Welcome to making tailor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் பிட்டுங்க அது. க்ளோஸ் சைடு வந்து நம்ம சைடு இருக்க மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இது அளவு ப்ளவுஸு. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து கட்டிங் போட போகிறோம். ஆம்கோலெல்லாம் சரியாக நீ விட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஆம்கோல் அளவு தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ பேக் சைடு ஆம்கோல் அளவு 19 இன்ச்சு இருக்குங்க. அதை வந்து ரெண்டாக டிவைடட் பண்ணிக்கோங்க. 9.5 இன்ச்சு. இப்போ வந்து 9.5 இன்ச்சு வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் பிட்டில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக 9.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஈஸிங்க. கட்டிங்லாம் தைக்கிறது அதே மாதிரி தான், ரொம்பவே ஈஸி. அப்புறம் வந்து சைடு வந்து நம்ம தையல் 3 தையல் விடுவோம்ல, அதுக்காக 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட அகலம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நீளம் எடுக்க போகிறோம். நீளம் பார்த்திங்கன்னா 13 இன்ச்சு. இது வந்து கீழே வந்து பிடிச்சி அடிக்கிறதுக்கு வந்து 2 இன்ச்சு வந்து விட்டுக்கோங்க. மடக்கி நம்ம அடிக்கிறோம்ல, அதுக்காக 2 இன்ச்சு. ஹைட் பார்த்தோம்னா 13.5 இன்ச்சு குறிச்சிக்கிறோம். அப்புறம் அரை இன்ச்சு வந்து அந்த சின்ன கோடு வரும், அந்த அரை இன்ச்சு வந்து மேலே வந்து ஷோல்டர் பிடிச்சி அடிக்கிறதுக்கு வந்து அந்த அரை இன்ச்சு விட்டுக்கிறோம். இப்போ இந்த கோடெல்லாம் பாக்ஸ் மாதிரி இணைச்சிக்கோங்க. மேலே பாருங்கள், அந்த அரை இன்ச்சு விட்டோம்ல அந்த கோடும், இந்த பக்கம் 9.5 இன்ச்சுக்கு பக்கமாக ஒரு 1.5 இன்ச் சேர்த்து வச்சோம்ல, இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கீழே அந்த 2 இன்ச்சு வந்து அதையும் வந்து கோடு கிழிச்சுக்கோங்க. இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக. இப்போ புரிஞ்சுங்களா? சைடில் அந்த 1.5 இன்ச்சு கீழே, மேலே வந்து அந்த ஆம்கோலுக்கு. அப்புறம் வந்து பேக் பார்ட்டை போட்டு நம்ம வந்து பேக் எவ்வளோ இருக்குன்னு வந்து மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சு வந்து குறிச்சிக்கோங்க. கழுத்து வந்து வளைவு வரைய 2.5 இன்ச்சு. கீழே ஹைட் எவ்வளோ இருக்கோ அதை வந்து மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தோங்கன்னா கழுத்துக்கு வந்து 1/4 இன்ச்சு வந்து விட்டாச்சு. நம்ம மேலே நம்ம இப்போ வந்து 2.5 இன்ச்சில் வந்து ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சிக்கலாம். கழுத்து வளைவு வரைய வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வரைஞ்சிங்கன்னா கொஞ்சம் நீட்டாகவே அழகாக இருக்கும். அப்போ தான் ஸ்ட்ரெயிட்டாகவும் வரும், நீட்டாக இருக்கும் கழுத்து. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கழுத்து வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணாங்களா, அந்த 2.5 இன்ச்சிலேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அது எதுக்காக 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறோம்னா 2.5 இன்ச்சில் வந்து நம்ம வெட்டிடுவோம். தையல் போட்டோம்னா நமக்கு 1/4 இன்ச் வந்து தள்ளி தையல் விழுகும். அதனால் வந்து 1/4 இன்ச்சு தள்ளி இது பண்ணிக்கிறோம். அப்புறம் 1/4 இன்ச்சிலேருந்து ஷோல்ட்ரு பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த தையலுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தையல்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பிட் வந்து விட்டுக்கோங்க ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு. மொத்தம் பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் வருது. இந்த இடம் மட்டும் தான் உங்களுக்கு லைட்டாக குழப்புற மாதிரி இருக்கும். இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஷோல்ட்ரு வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்குவோம். அதுக்கு அப்புறம் மடித்து அடித்தோம்னா 1/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அந்த 1/4 இன்ச்சு மார்க் பண்ணுறதுலேருந்து தான் வச்சு ஷோல்டருக்கு வந்து அந்த வந்து அகலம் வந்து விடுறோம். பார்த்தோம்னா தையலுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆம்கோல் வந்து அளக்க போகிறோம். கீழே கரெக்டாக பட்டியிலேருந்து அந்த 2 இன்ச்சு கேப் வந்து விட்டுருப்போம் பாருங்கள். அதுக்கு மேலே இருந்து தான் வச்சு இந்த மாதிரி அளந்துக்கணும். அளந்தோம்னா தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி தைக்கிற மாதிரி. இப்போ அளந்து பார்த்தோம்னா 5.5 இன்ச் வந்து வருது. நார்மலாக ஓரளவுக்கு ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் 5.5 இன்ச்சு வரும். நம்ம 6 இன்ச்சாக கூட வந்து ஆம்கோல் வந்து குறிச்சிக்கலாம். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா 5.5 இன்ச் இருந்துச்சு. 5.5 இன்ச்சு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதே போல் ஓரளவுக்கு குண்டாக இருந்தால் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. நார்மலாக இருந்தாலும் கூட நீங்கள் 6 இன்ச்சு வச்சிங்கன்னா வளைவு ரொம்ப சூப்பராக அழகாகவே வரும். 6 இன்ச்சு வச்சுக்கிட்டாவே நீட்டாக இருக்கும். கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து 1 இன்ச் தள்ளி குறித்து இந்த மாதிரி ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக வரைஞ்சிக்கோங்க. அந்த வளைவு கரெக்டாக அழகாக நீட்டாக வரைஞ்சிக்கோங்க. சென்டர் பாயிண்ட்லேருந்து 1 இன்ச் கரெக்டாக. அதுக்கப்புறம் கழுத்து வந்து வரைஞ்சிக்கலாம் நம்ம. அது பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் அந்த வளைவு வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் வந்து வரைஞ்சதை அப்படியே வந்து வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்துலேருந்து வெட்டிக்கோங்க. இந்த வளைவுலேருந்து ஷோல்ட்ரு பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிக்கோங்க. வளைவு பெண்டு வந்து கொஞ்சம் நீட்டாக வெட்டுங்க, பொறுமையாக வெட்டுங்க. ப்ளவுஸ் கட்டிங் ரொம்பவே ஈஸி தாங்க. பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு நிறைய கோடு வந்திருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் நான் சொன்ன மெஷர்மெண்ட்லாம் பொறுமையாக பார்த்து வரைஞ்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். பேக் வந்து நம்ம வெட்டி இப்போ எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து எடுக்க போகிறோம். பேக்கை வந்து கிராஸாக வர மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து கிராஸ் கட்டிங்கு, அதனால் கிராஸாக வர மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இந்த துணியெல்லாம் கரெக்டாக உள்ளே நீட்டாக இருக்கணும், உள்ளுக்குள்ளே வர மாதிரி போட்டுக்கோங்க. பேக் வந்து போட்டாச்சு எடுத்து. இப்போ வந்து ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம். எப்பயுமே வந்து கொக்கி சைடு தான் வந்து நம்ம வந்து கழுத்தில் மார்க் பண்ணி எப்பயுமே வரையணும். அந்த ஷோல்டர் இந்த ஷோல்டரும் கரெக்டாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சாச்சு. அதே மாதிரி கீழே வந்து பின்னாடி இந்த பேக் சைடு வெட்டினோம்ல, அதுவும் பட்டியும் கரெக்டாக நமக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டியை கீழே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் மேலே கழுத்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா இழுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப இழுத்தெல்லாம் பிடிச்சி இதெல்லாம் அளக்கக்கூடாது. கரெக்டாக லூஸாக இருக்கிற மாதிரியே வச்சு தான் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ வந்து அந்த வளைவு வந்து நம்ம கழுத்து வளைவு அப்படியே வந்து வரைஞ்சிக்கிறோம். இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதே போல் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே பட்டிக்கிட்டே மார்க் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கீழே ஸ்ட்ரைட்டாக வரணும். கழுத்து வந்து கரெக்டாக அதே இருக்கிற அளவே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலே ஷோல்டர்லாம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் சைடு வந்து அதே போல் மார்க் பண்ணியாச்சு. இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக கொக்கி சைடு எடுத்துக்கிட்டு பட்டிக்கு மேலே இந்த தையல் வரைக்கும் 4 இன்ச் வந்து வருது. அப்போ 1 இன்ச்சு சேர்த்தி 5 வந்து நம்ம வந்து விட்டுக்கணும். 1 இன்ச்சு சேர்த்தி 5 வந்து விட்டுக்கிறோம். கரெக்டாக நம்ம கழுத்து அந்த ரவுண்டு வரைஞ்சதுலேருந்து 1 இன்ச்சு வந்து சேர்த்தி 5 விட்டுக்கிட்டாச்சு. அதே மாதிரி தான் பேக் சைடும் 6 இன்ச்சு வந்து நம்ம வந்து விட்டாச்சு. அப்புறம் நடுவில் பார்த்திங்கன்னா 11.5 இன்ச் வருது. நீங்கள் 12 இன்ச் வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா மேலே பிடிச்சி தைக்கணும். கீழே ஒரு 1/4 இன்ச்சு, 11.25 வருது. சாரி, 12 இன்ச்சாக வந்து மார்க் பண்ணிக்கிறோம். 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். கீழே 1/4 இன்ச், மேலே 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சு. அப்புறம் இந்த 3 இதையும் இந்த மாதிரி நீட்டாக வளைவாக நீட்டாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதே போல் வெட்டிக்கோங்க. கரெக்டாக நம்ம வரைஞ்ச மாதிரியே வந்து நீட்டாக வந்து வெட்டிக்கோங்க.
இப்போ வந்து வெட்டியாச்சு. வெட்டிக்கோங்க. இதே மாதிரி நீட்டாக வெட்டிக்கோங்க. பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் வெட்டி வந்து இப்போ எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து பட்டி வந்து வெட்ட போகிறோம். சாரி, ஸ்லீவ் வந்து இப்போ வந்து வெட்டிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பட்டி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து 1/4 இன்ச் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக விட்டாச்சு. இதே போல் போட்டுக்கோங்க. மேலே வந்து அதே மாதிரி 1/4 இன்ச்சு, சைட்லேயும் அதே 1/4 இன்ச்சு. இருக்கிறத நம்ம அப்படியே வரைகிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே பண்ணல ஸ்லீவில். அதை அப்படியே போட்டு அப்படியே மார்க் பண்ணுறோம். வேறு இல்லை. இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு ஸ்லீவு. ஓகேங்களா? அதே மாதிரி வெட்டிக்கோங்க. அப்புறம் லைட்டாக வந்து முன்பாட் மட்டும் குடஞ்சி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நீட்டாக வளைவாக வரைஞ்சிக்கோங்க. லைட்டாக மட்டும் குடஞ்சிக்கோங்க. நான் வந்து சைடில் வந்து கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அதிலேருந்து தான் குடஞ்சி எடுக்கணும். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நான் குடஞ்சி எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட் வந்து அக்கலில் வந்து சென்டர் பாயிண்ட் கரெக்டாக நிற்காது. மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து அர்க்காத்து போட்டாச்சு, சென்டரில் ஒரு அர்க்காத்து போட்டாச்சு. ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பட்டி கீழே வந்து 1/4 இன்ச்சு விட்டுக்கோங்க. பட்டியை வச்சு கீழே பிடிச்சி அடிக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு. மேலே அந்த தையலுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தையல்லேருந்து 1/4 இன்ச்சு மேலே அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மேலே 1/4 இன்ச்சு. இப்போ வந்து இதை வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படியே ஒன்றும் பண்ணலங்க. பட்டியை வச்சு அதே அளவு வந்து வரைஞ்சி 1/4 இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது பட்டியும். இது மெஷர்மெண்ட் வச்சு சொல்லலாம். மெஷர்மெண்ட் வச்சு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம், ரொம்பவே இது ஈஸியாக இருக்கும். அதனால் ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வச்சு அப்படியே போட்டு காட்டியிருக்கேன் உங்களுக்காக. பட்டி வந்து வெட்டியாச்சு. அப்புறம் ஊக் பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக வெட்டிக்கிறோம்.
அவ்வளோதாங்க, கட்டிங் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.